ஹலோ நண்பர்களே, வணக்கம். ஒரு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ஒரு ஒரு சிரிப்பு நடந்த நடந்துச்சு. அந்த கதையை இப்போ நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பண்ணை, அந்த பண்ணையில் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் தஞ்சாவூரில் இது நடந்த சம்பவம். அப்போ வந்து நான் நாங்கள்லாம் வந்து எனக்கெல்லாம் என்ன ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும். எங்கள் அண்ணனுக்கு ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும். பாக்கி என் தங்கச்சி என் தம்பிக்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. அப்போ எங்கள் அத்தை சின்ன அத்தை ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களும் சின்ன பிள்ளை தான். அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்போல்லாம் கல்யாணம் ஆகல, சின்ன பிள்ளை எங்கள் அத்தை. எங்கள் அண்ணனும் எங்கள் அத்தை ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறாங்க. நாங்கள்லாம் விழா பக்கத்தில் ஒரு விழா மரம், அதில் வந்து பழம் பொறுக்கிக்கிட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அங்கே உட்காந்துருப்போம். அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, காலைல ஒம்பது மணிக்கெலாம் வேலைக்கு போயிடுவாங்க. சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே. அப்போ சரி பிள்ளைங்களுக்கு கறி எடுத்து இன்றைக்கி சமைச்சு கொடுப்போம் அப்படின்ட்டு எங்கள் அம்மா காலையிலே எங்கள் அப்பா போக சொல்லி கறி மீன்லாம் வாங்கிட்டு வந்து ஆக்கி ரெண்டு வாளியில் பரண மேலே வச்சுட்டு இவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. சரி வேலை கலைஞ்சி நாலு மணிக்கு வரோம், அதுக்குள்ளே புள்ளியோ ம சாயந்தரமாக கொடுப்போம் அந்த சாப்பாடு அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. இதை எங்கள் அண்ணன் ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். உடனே பார்த்துக்கிட்டே இருந்தவன் எங்கள் அண்ணன் என்ன பண்ணிவிட்டான், போய் என்னத்தை பிடிச்சி ஏறினா எப்படி ஏறினா என்னன்னு தெரியலிங்க. எங்கள் அத்தையும் எங்கள் அண்ணனும் போய் அந்த கறி மீன் இந்த ரெண்டு வாளியும் எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு கரெக்டாக கொண்டு போய் அந்த பரண் மேலே வச்சுட்டாங்க. வச்சோன்னே சா சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் எங்கள் அம்மா வந்து பிள்ளைங்க எங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சு தட்டு கிட்டுலாம் கழுவி எல்லாத்தையும் வரிசையாக உட்கார வச்சுட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்கு போயிட்டு எங்கள் அம்மா தேடி பார்க்குறாங்க. பார்த்தா பா பார்த்தா அது ரெண்டு இதுலேயுமே ஒன்றுமே கிடையாது. உடனே ஷாக்காகி எங்கள் அம்மா ஷாக்காகி, என்னடா இந்தமாரி ஆகிடுச்சு, ஆறு தொண்ணூறுபாய் யாராச்சும் நுழைஞ்சிருப்பாங்களா என்ன இதுன்னு எங்கள் அம்மா ஷாக் ஆகுறாங்க. அப்போ எங்கள் மாமா ஒருத்தவங்க, அப்போ இப்போ இப்போதைக்கு இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. எங்கள் மாமா ஒரு ஐடியா பண்ணார். அவர் என்ன பண்ணாருன்னா, உடனே இந்த பரண் மேலே ஏறி யார் அந்த வாளி எடுத்துகிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து பத்து ரூபா பணம் அப்படின்னு எங்கள் மாமா சொன்னோன்னா, டக்குன்னு எங்கள் அண்ணன் பார்த்தான். விறு விறுன்னு சல்லுன்னு ஏறி ஓடி போய் அந்த எம்டி வாளியை போய் எங்கள் அம்மாட்ட முன்னாடியே சொல்லி வச்சுருந்துருக்கான், அந்த வாளியை அங்கே வையுமா அப்படின்னு சொன்னோன்னா போய் அதேமாதிரி எங்கள் அண்ணன் போய் அந்த வாளியை எடுத்துகிட்டு வந்துட்டான். உடனே எங்கள் டக்குன்னு எங்கள் அண்ணனை பிடிச்சிக்கிட்டாரு எங்கள் மாமா. காதை திருவுன திருவு திருவி அவனை போட்டு அடித்து, இந்தமாரி புள்ளைகளுக்கு வச்சுருந்து நீ ஒரு ஆள் தி தின்ட்டேன்னு எங்கள் அத்தையும் எங்கள் அண்ணனையும் போட்டு அடித்தாங்க. அந்த நினைவு எனக்கு இப்பயும் இருக்குது. அதேமாதிரி உங்கள் வீட்டில் இந்தமாரி சம்பவம் திருடு திருடி இந்த கறி மீன் துண்ணிங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.